ஹாய், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று சாயந்தரம் வந்து நல்லா 4 மணிக்கெலாம் சரியான மழை அப்படியே இருட்டிக்கிட்டு பெஞ்சிட்டு இருந்துச்சு. வீடியோ எடுத்து கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தா பக்கத்தில் இருக்கிற வீடு கூட தெரியல, அந்தளவுக்கு மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. சரி சூடாக ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து கேழ்வரகு மாவு இருந்துச்சு, அதில் வந்து புட்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் ட்ரை பண்ணியிருந்தேன். நான் ஃபஸ்ட் டைம் புட்டு வச்சுருந்தேன். இதுக்கு முன்னாடி யாரும் புட்டை வச்சு கொடுத்தா கூட நான் சாப்பிட்டதில்ல. சரி இன்றைக்கி நம்மளே பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ட்ரை பண்ணியிருந்தேன். வீடியோ பார்த்து தான் பண்ணியிருந்தேன் யூடியூப்பில். ஃபஸ்ட்டு வந்து அந்த மாவை எடுத்துகிட்டு அது கூட வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து பிணைய சொன்னாங்க. கொஞ்சமாக உப்பு போட்டு அந்த மாதிரி தான் பிணைஞ்சிருந்தேன். பிணைஞ்சு பிடிச்சி பார்த்தா அது கையில் பிடிக்க வரணும், உதுத்து விட்டா உதிர்ந்துடணும், அந்த மாதிரி இருக்கும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க பதம். அதே மாதிரியே பிணைஞ்சு எடுத்து வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு வந்து கொலா புட்டு மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டம்ளரில் வந்து லேயர் லேயராக பண்ணலாம், தேங்காய் சில்லு அப்புறம் புட்டு அந்த மாதிரி பண்ணலான்னு தான் ட்ரை பண்ணியிருந்தேன். ஆனால் அது வேகவே இல்லை, ரொம்ப நேரம் ஆகியும். சரி வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாமியாங்க அப்படிலாம் அப்படியே இட்லி தட்டில் துணி இட்லி வேக வைக்கிற மாதிரி இது வந்துட்டு அப்படியே அந்த மாவை போட்டு அப்படியே வேக வச்சுருவாங்க. அப்புறம் வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் எடுத்து அந்த மாதிரி வேக வச்சுருந்தேன். அது 10 நிமிஷத்துலேயே வெந்து போச்சு. ஆனால் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாவும் இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் நேற்று சாயந்தரமாக வந்து என் வீட்டுக்காரர் எங்கள் தோட்டத்தில் வந்து மக்காச்சோளம் போட்டிருந்தோம். அதை பார்க்க போயிட்டு வரும்போது வந்து ஒரு முயல் குட்டி ரோட்டில் கிடச்சிச்சின்னு சொல்லி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தார். எங்கள் பாப்பா வந்து அதை வளர்க்கணும் அப்படின்னு சொன்னால், நான் வந்துட்டு வேண்டாம் மாமா, அது வந்து குட்டி, அதோட தாயெல்லாம் தேடுவோம், அதை போய் அங்கேயே விட்டுடலாம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு பாப்பா வந்துட்டு சொன்னால், அப்போ அவங்க அப்பா அம்மாவையும் சேர்த்து இங்கே கூட்டிகிட்டு வந்துருங்க, ஆனால் அந்த குட்டியை கொண்டுட்டு போகாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரே அழுக. கடைசியில் அவளை ஒரு வழியாக சமாளித்து அந்த குட்டியை போய் விட்டுட்டு வந்தாச்சு. விட்டுட்டு வந்துட்டு அந்த புட்டு ஃபைனலாக வந்து ரெடி ஆயிடுச்சு. அது கூட கொஞ்சமாக நல்லெண்ணெய் சக்கரை போட்டு சாப்பிட்டா அவ்வளோ நல்லா இருந்துச்சு. பாய்.